பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one eight zero. So இப்போ இந்த சிட் டு ஸ்டாண்ட் மெஷினில் ஒரு டவுட் கேட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் வந்து ஃபுல்லாக அந்த மெஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுங்கிற சொன்னோம். நல்ல ஹைட்டாக இருக்காங்க, ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் ஒரு செவன் ஃபீட் ஹைட்டாக இருக்கவங்களுக்கு இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்போ எவ்வளோ ஹைட்டு இருந்தால் இருந்தாலும் அவங்கள நீயோட பிளேஸ்மெண்ட்டுக்கும் ஆங்கிள் ஆங்கிளோட பிளேஸ்மெண்ட்டுக்கும் இந்த ஹைட்டில் வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக மேலே போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல பிளேஸ் பண்ணிக்க முடியும். ஒருத்தவங்க வந்து ஒரு த்ரீ ஃபீட் இருந்தாலும் சரி, ஃபோர் ஃபீட் இருந்தாலும் சரி, செவன் ஃபீட் இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்தாப்புல இதை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி கீழே நீயோட ஆங்கிளும் நீயே ஆங்கிள் எதுக்கு தகுந்தாப்புல இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். சில பேர்த்துக்கு காலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டு டி பார்த்தீங்கன்னா அவங்களோட செப்பல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இல்லாட்டி ஆறு இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல ஆங்கிள்லையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல டூல் தான். அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் என்னங்கிறது டைரெக்டாக பேஷண்ட்டை ஒவ்வொருத்தரும் நிற்கிறப்போ ஒரு ஹைட்டாக உள்ளவங்க எப்படி இருக்காங்க, ஒரு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கவங்க எப்படி இருக்காங்கங்கிறது வரக்குற வீடியோவில் பார்ப்போம். Thank you.